இந்த தடவை இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியா நான் சொல்றேன். போய் உட்கார்ந்து இந்த தமிழ்நாட்டில் இந்த 4 மாவட்டங்கள ஒரு பேரிடர், இவ்வளவு மழை வருது, வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டுதுங்க, எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு போன்ல கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க, எங்க இருந்தாலும் நீங்க எங்க இருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துட்டு வருவீங்களோ, ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வருவீங்களோ, எடுத்துட்டு வந்து கொடுங்க அங்க உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணாரு. அதுக்கேற்ப அன்னைக்கு ராத்திரிக்குள்ள ரிட்டர்ன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு. களத்துலையும் இறங்கினாங்க. நான் நிறைய பேரோட அதுக்கப்புறமும் பேசினாங்க, ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்குங்க, இன்னும் நிறைய கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி அடிஷ்னல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம்.
கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் வெள்ள நீரில் சிக்கியிருந்த 5049 பேர் தேசிய பேரிடர் மீட்புப் படை, கடலோர காவல்படை, கடற்படை ஆகியவற்றின் முயற்சியால் மீட்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் குறிப்பிட்டார். தென் மாவட்டங்களில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மத்திய குழுவினர் உடனடியாக பார்வையிட்டதை நினைவு கூறிய அவர், தமிழ்நாட்டிற்கு இந்த ஆண்டிற்கான 900 கோடி பேரிடர் மீட்பு நிதி வழங்கப்பட்டுவிட்டதாகவும் தெரிவித்தார். சென்னையில் உள்ள வானிலை ஆய்வு மையம் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் இயங்கி வருவதாகவும் 5 நாட்களுக்கு முன்பே கனமழை எச்சரிக்கை விடுத்திருந்ததையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா Sitharaman அப்போது சுட்டிக்காட்டினார்.
900 கோடி 900 crores மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்டாக 450 கோடி முதல்லயே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்டாக மீதி இருக்கக்கூடிய 450 கோடியையும் 12ஆம் தேதி டிசம்பர் இந்த 4 தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் 450 கோடி கொடுத்தாச்சு. அதாவது மொத்தமா 900 கோடி 900 crores இந்த வருஷம் கொடுக்க வேண்டியது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம்.
மாணவர்கள் திறன்களை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என மத்திய தகவல் ஒலிபரப்பு, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சென்னை வந்த அவரை விமான நிலையத்தில் பத்திரிகை தகவல் அலுவலகம் மற்றும் பொதிகை தொலைக்காட்சியின் உயர் அதிகாரிகள் வரவேற்றனர்.
இதனைத் தொடர்ந்து ஜெயின் கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அப்போது மத்திய அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் உரையாற்றினார். கல்வி நிறுவனங்களில் பயின்று பெறும் பட்டங்கள் மட்டும் வாழ்வின் வெற்றிக்கு உதவாது என்று குறிப்பிட்ட அவர், திறன்களை மேம்படுத்திக் கொள்வதன் மூலமே வெற்றியை வசமாக்கிக் கொள்ள முடியும் என்றும் குறிப்பிட்டார். நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மொத்தம் 19 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். தில்லியில் மத்திய அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெக்வால், பிரல்ஹாத் ஜோஷி உள்ளிட்டோர் இன்று செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குறித்து பேசிய பிரல்ஹாத் ஜோஷி, பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் 3 முக்கிய குற்றவியல் சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதை சுட்டிக்காட்டினார். நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மொத்தம் 19 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
तो अभी भी उसमें क्राउन, क्वीन, तो ये सब तो जूरी, ये सब तो शब्द था ही था। हमने तो बदलाव लाया है और हमने तो स्टैंडिंग कमेटी को भेजा था। तो जैसे माननीय अमित शाह जी ने कहा है, हाई कोर्ट से लेके सुप्रीम कोर्ट तक, एमपी से लेके प्रमुख वकील तक, बार एसोसिएशन को सब पत्र लिखे, इसमें जो कुछ भी बदलाव लाना है उसका सुझाव लेके।
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை மத்திய தகவல் ஒலிபரப்பு, பால்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் மீன்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் சந்தித்து பேசினார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தென் மாவட்ட வெள்ள நிவாரணம், மத்திய அரசு சார்பில் தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த சந்திப்பின் போது மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர்கள் 4 பேர் உயிரிழந்தனர். ரஜோரி மாவட்டத்தின் வனப்பகுதியில் ராணுவ வீரர்கள் சென்ற வாகனத்தின் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் ராணுவ வீரர்கள் 4 பேர் உயிரிழந்தனர்.
जब छावनी गली के पास पहुंची तो घात लगाकर हमला किया गया, जिसमें सेना के 3 जवान शहीद हो गए हैं और 3 क्रिटिकल बताए जा रहे हैं।
தீவிரவாதிகள் பதுங்கியுள்ள இடத்தை சுற்றி வளைப்பதற்காக ராணுவ வீரர்கள் சென்றபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் காயமடைந்த மேலும் 3 ராணுவ வீரர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
उसके बाद पूरे इलाके को छावनी की तरह तब्दील कर दिया गया है।
இதையடுத்து அப்பகுதி முழுவதும் ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டு தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த குற்றவியல் சட்டத்திருத்த மசோதா 2023 பல்வேறு தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய நீதி நடைமுறைகளை அமல்படுத்த உதவுகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த குற்றவியல் சட்டத்திருத்த மசோதா 2023 பல்வேறு தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய நீதி நடைமுறைகளை அமல்படுத்த உதவுகிறது. மேலும் FIR பதிவு செய்தது முதல் தீர்ப்பு வரை அனைத்தையும் ஆன்லைனிலேயே வழங்க இந்த சட்டத்திருத்த மசோதா வழிவகை செய்கிறது. பாரதிய நியாயா சன்ஹிதா 2023, பாரதிய நகாரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023, பாரதிய சக்ஷயா அதிநியம் 2023 ஆகிய மூன்று முக்கியத்துவம் வாய்ந்த குற்றவியல் சட்டத்திருத்த மசோதாக்கள் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இது தொடர்பான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த திருத்த மசோதாவின் சிறப்பு அம்சங்கள் குறித்து எடுத்துரைத்தார். சட்டத்தின் பெயர் மட்டும் மாற்றம் செய்யப்படவில்லை, குற்றவாளிகளுக்கு தண்டனை மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியையும் பெற்றுத்தரும் என குறிப்பிட்டார். குடிமக்களின் பாதுகாப்பு, மரியாதை, மனித உரிமைகள் ஆகியவற்றை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் இந்த சட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் அமித்ஷா சுட்டிக்காட்டினார்.
मगर हमने कम से कम मैं इतना कह सकता हूं मान्यवर, 100 साल की टेक्निक के अंदर जो बड़ी बदलाव होंगे, गुजरात फॉरेंसिक साइंस यूनिवर्सिटी के साथ बैठकर ढेर सारे इसके एक्सपर्ट्स के साथ बैठकर इसको विजुअलाइज करने का प्रयास किया है। वो टेक्निक तो आज है ही नहीं तो उसको समाहित नहीं कर सकते, मगर जो शब्द के प्रयोग किए हैं वो टेक्निक के लिए ओपन है और उसको स्वीकृत करने वाले हैं।
முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யும் போது சமர்ப்பிக்கப்படும் வழக்கு ஆவணங்கள் முதல் குற்றப்பத்திரிகை வரை அனைத்து நடைமுறைகளையும் டிஜிட்டல் மயமாக்குவதற்கு இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. அதே நேரத்தில் இந்த மூன்று சட்டத்திருத்த மசோதாக்களும் வழக்கின் ஆரம்பமான FIR பதிவு முதல் தீர்ப்பு வரை அனைத்தையும் ஆன்லைனில் பெறுவதற்கான அம்சங்களையும் கொண்டுள்ளது. வழக்கை அதிவிரைவாக துரிதப்படுத்தி வழக்கு தொடர்ந்த நாள் முதல் 3 ஆண்டுகளுக்குள் தீர்ப்பு வழங்கப்படுவதை இந்த புதிய சட்ட மசோதாக்கள் உறுதி செய்யும். மேலும் மகளிர் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான சாராம்சங்களும் இந்த மசோதாவில் இடம்பெற்றுள்ளது. சில குற்றங்களுக்கு சமூக சேவை செய்வது உள்ளிட்ட தண்டனையின் பரிமாணங்களும் இடம்பெற்றுள்ளது. குழு பாலியல் பலாத்காரத்திற்கு 20 ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை வழங்கவும் இந்த புதிய திருத்த சட்ட திருத்த மசோதாக்கள் வழிவகை செய்கின்றன. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் 146 உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் நாடு தழுவிய போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் டெல்லி ஜந்தர் மந்தரில் இந்தியா பிளாக்கைச் சேர்ந்த தலைவர்கள் போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். கடந்த டிசம்பர் 13 அன்று மக்களவை பாதுகாப்பு மீறல் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிக்கை அளிக்க கோரி சபையின் முன்பு ஒன்று கூடி போராட்டம் நடத்தியதற்காக 146 எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வு குறித்து கருத்து தெரிவித்த காங்கிரஸ் தலைவர் அரவிந்த் சிங் லவ்லி, எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீதான கறை என கூறியுள்ளார். நாடாளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக 146 எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தாங்கள் இல்லாத நேரத்தில் அரசு 3 குற்றவியல் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றியுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
நாட்டின் சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்த தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் பயணத்தில் சுகாதார சேவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும், இந்த பயணத்தில் தற்போது இதுவரை 79,487 சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டு அவற்றின் மூலம் 1,31,66,365 பேர் பயனடைந்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். காச நோயாளிகளுக்கான ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் காச நோயாளிகளுக்கு நேரடி பயன் பரிமாற்றம் மூலம் பண உதவி வழங்கப்படுவதாகவும், இதற்காக நிலுவையில் உள்ள பயனாளிகளின் வங்கிக் கணக்கு விவரங்கள் சேகரிக்கப்பட்டு கணக்குகள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். வடியாத வெள்ளம், மீளாத சோகம், தவிக்கும் தென் மாவட்டங்கள். முழுமையாக திரும்புமா இயல்பு நிலை? இன்று இரவு 7:30 மணிக்கு மக்கள் மேடை நிகழ்ச்சியில் காணத் தவறாதீர்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி உள்ளிட்ட 4 மாவட்டங்களில் 190 நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாக மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் இன்று ஆய்வு செய்த அமைச்சர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது இவ்வாறு கூறினார்.
நேற்று இரவு வரை 190 நடமாடும் மருத்துவ குழுக்களின் வாயிலாக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு மருத்துவர் உள்ளிட்ட 4 பணியாளர்களோடு அந்த வாகனம் பயணிக்கிறது. நாளொன்றுக்கு ஒரு வாகனத்தின் மூலம் 3 அல்லது தேவைக்கேற்ப 4 இடங்களில் அந்த மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று இரவு வரை 2082 இடங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது.
கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் சேதமடைந்த பகுதியில் மின் இணைப்புகளை சரி செய்யும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறின. சாலைகள் சேதமடைந்த நிலையில் பல்வேறு இடங்களில் மின்கம்பங்களும் சாய்ந்தன. இதையடுத்து மக்களின் பாதுகாப்பை கருதி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. வெள்ளம் சூழ்ந்த குடியிருப்பு பகுதிகளில் சிக்கியுள்ள மக்களை தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்டு வருகின்றனர்.
இதனிடையே திருச்செந்தூர் மற்றும் காயல்பட்டினத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மாநில அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், அன்பில் மகேஷ், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நிவாரணப் பொருட்களை வழங்கினர். முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் சொத்துக்களை சிறப்பு நீதிமன்றம் முடக்கியது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் அவரது சொத்துக்களை மீண்டும் முடக்க அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொன்முடியின் முடக்கப்பட்ட சொத்துக்கள் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் சிறப்பு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட சொத்துக்களை தற்போதைய சூழலில் மீண்டும் முடக்க வேண்டிய அவசியமில்லை என்று தீர்ப்பளித்தார். காசி தமிழ்ச்சங்கமம் இரண்டாம் கட்ட நிகழ்வுக்காக சென்ற கோதாவரி என்று பெயரிடப்பட்டுள்ள தொழில் வல்லுநர்கள் குழு நேற்று காசியை அடைந்தது. சிறப்பு ரயிலில் வந்திறங்கிய அவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. காசிக்கும் தமிழகத்திற்கும் இடையேயான கலாச்சார பாரம்பரிய வரலாற்று தொடர்பை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் நோக்கில் காசி தமிழ்ச்சங்கமம் நிகழ்ச்சியை மத்திய அரசு நடத்தி வருகிறது. இந்நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்ட நிகழ்வு கடந்த 17ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு குழுக்களாக காசி சென்று பங்கேற்று வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோதாவரி என பெயரிடப்பட்டுள்ள தொழில் வல்லுநர்கள் குழு நேற்று காசியை அடைந்தது. அங்கு 14 நாட்கள் தங்கியிருக்கும் தமிழக பிரதிநிதிகள் பல்வேறு இடங்களுக்கு அழைத்து செல்லப்படுவதுடன் கருத்தரங்கு உள்ளிட்ட கலாச்சார நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கின்றனர். தொடர்வது விரைவுச் செய்திகள். நெல்லை மாவட்டத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பணிமனையை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல்லை அரசு போக்குவரத்து கழக பணிமனைக்குள் வெள்ள நீர் சுமார் 10 அடி உயரத்திற்கு நின்றுள்ளது எனவும் இதனால் பணிமனைக்குள் பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இதுகுறித்து முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நிதி ஒதுக்கப்படும் எனவும் அப்போது அவர் கூறினார். உலக முதலீட்டாளர் மாநாட்டிற்காக சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்று வரும் முன்னேற்பாடு பணிகளை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஆய்வு செய்தார். வரும் ஜனவரி 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாடு 2024 சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. இதற்கான முன்னேற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதையடுத்து இந்த பணிகளை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
சுய வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகள் நாடு முழுவதும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியலூரில் நடைபெற்ற பயிற்சி முகாமில் செல்போன்களில் பழுது நீக்குவது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற சிறப்பு பயிலரங்கம் பெரிதும் பயனுள்ளதாக அமைந்தது. இதில் கனமழை மற்றும் கடும் வறட்சி காலங்களில் பாதிக்காத வகையில் மாற்று பயிர்களை சாகுபடி செய்வது குறித்து விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. காவிரி வேளாண் மண்டலத்தில் பல்நோக்கு விவசாயம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த பயிலரங்கில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் பகல் 10 உற்சவத்தின் 10ஆம் நாள் திருவிழா நடைபெற்றது. இதில் மோகினி அலங்காரத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு நாளை அதிகாலை நடைபெறுகிறது. முன்னாள் அமைச்சர் OS Manian தேர்தல் வெற்றி செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவைத் தேர்தலின் போது வேதாரண்யம் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட OS Manian வெற்றி பெற்றார். அவரது வெற்றியை எதிர்த்து தோல்வியடைந்த திமுக வேட்பாளர் வேதரத்னம் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒன்றியத்திற்குட்பட்ட கருப்படி தட்டடை கிராமத்தில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் சிறப்பு கால்நடை சுகாதார விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமினை உதவி மருத்துவர் திருமலைதாஸ் முன்னிலையில் 100க்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. வடகிழக்கு பருவமழை காரணமாக மேய்ச்சல் நிலங்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளில் தேங்கியுள்ள மழை நீரால் கால்நடைகளுக்கு தொற்றுநோய் பரவாமல் இருக்க கால்நடைகளை பரிசோதித்து கிருமி நாசினி மருந்துகள் அளித்தனர். அங்குள்ள பொதுமக்களிடம் மழைக்காலங்களில் கால்நடைகளுக்கு ஏற்படும் சுகாதார சீர்கேடு மற்றும் கால்நடைகளுக்கு குடற்புழு நீக்கம், மடி வீக்கம், விடுபட்ட மாடுகளுக்கு கோமாரி தடுப்பூசி போடப்பட்டதாகவும், கோழிகளுக்கு தடுப்பூசி, நோய் மாதிரிகள் ஆய்வு செய்தல், கால்நடை வளர்ப்பில் நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து கால்நடை வளர்ப்பவரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கால்நடை மருத்துவ முகாமில் வீட்டு வளர்ப்பு நாய்களுக்கும் நோய் எதிர்ப்பு மருந்தினை வழங்கினர்.
நம்ம ஊர்ல ஜனங்க நல்லா இருக்க முடியும்.
மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வேலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி பகுதியில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்பான காணொலி காட்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மத்திய அரசின் திட்டங்களை தெரிந்து கொண்டனர்.
ஆனால் இன்று ஏறத்தாழ 100% குடும்பங்களில் பெண்களுக்கு புகையிலிருந்து விடுதலை கிடைத்திருக்கிறது.
நிகழ்ச்சியில் நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டதாகவும் மேல் சிகிச்சைக்காக பரிந்துரை செய்யப்பட்டதாகவும் மருத்துவர் பரமேஸ்வரி தெரிவித்தார்.
மருத்துவர் பரமேஸ்வரி. நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து இந்த ஸ்கீம் கொண்டு வந்ததுனால இன்னைக்கு வந்து மெடிக்கல் கேம்ப் பண்ணோம். இந்த மெடிக்கல் கேம்ப்ல வந்து நிறைய பேருக்கு வந்து 50க்கும் மேற்பட்ட பேர் வந்து பிபி, சுகரு எல்லாமே செக் பண்ணி ஜுரம், காய்ச்சலுக்கு எல்லாத்துக்கும் மருந்து கொடுத்து, வேறாவது பெரிய நோய் இருந்தால் அது வந்து பெரிய ஹாஸ்பிட்டலுக்கும் ரெஃபர் பண்ணோம். இதனால நிறைய பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க. எல்லாமே ஃப்ரீயா வந்து இன்னைக்கு காலையில இருந்து எல்லாமே பண்ணியிருக்கோம், மக்களுக்கு சேவை பண்ணியிருக்கோம். நன்றி.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட இலவச எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டதாக எரிவாயு முகவர் திரு சிங்காரவேலு கூறினார்.
Proprietor Northern Gas Agency, HP gas டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வந்திருக்கேன். பிரைம் மினிஸ்டர்ஸ் இது வந்து இந்த இது ஸ்கீம் வந்து இது நல்லபடியாக உஜ்வாலா ஸ்கீம் வந்து இந்த 100 கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் இலவசமாக.
இந்த முகாமில் ஜன்தன் யோஜனா திட்டத்தில் பணம் ஏதும் செலுத்தாமல் இலவசமாக வங்கி கணக்கு துவக்கியதாக கோபி என்பவர் கூறினார்.
நானும் வந்து ஜீரோ பேலன்ஸில் பேங்க் அக்கௌண்ட்டை உறுதி செய்தேன். இது எனக்கு பயனுள்ளதாக இருந்தது. பாரத பிரதமருக்கு.
பொதிகை செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். அயோத்தி ராமர் கோயில் கட்டுமான பணிகள் நிறைவடையும் தருவாயை எட்டியுள்ளது. வருகிற ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ள நிலையில் விழாவில் பங்கேற்க முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் விழாவில் பங்கேற்க உள்ளனர். இந்த நிலையில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி ஆகியோரை நேரில் சந்தித்து கோயில் அறங்காவலர்கள் குழு தலைவர்கள் அழைப்பிதழ் வழங்கியுள்ளனர். தமிழ்நாடு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் தாயார் அமராவதி அம்மாள் வயது மூப்பு காரணமாக இன்று காலமானார். அவருக்கு வயது 94. அமராவதி அம்மாள் மறைவுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் அமராவதி அம்மாள் உடலுக்கு சபாநாயகர் அப்பாவு, அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். 2023ஆம் ஆண்டில் 1526 சைபர் வழக்குகள் பதியப்பட்டுள்ளதாகவும் மோசடி நபர்களிடமிருந்து 2,18,00,000 ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சென்னை காவல்துறை தெரிவித்துள்ளது. பெருநகர சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற வங்கிகள் மற்றும் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கிடையே குற்றங்களை கையாளுவது சம்பந்தமான ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இதனை தெரிவித்த காவல் ஆணையாளர் சந்தீப் ராய் ரத்தோர், இக்குற்றங்களை கண்டுபிடிக்க உதவிய வங்கிகள், தொலைத்தொடர்பு நிறுவன பொறுப்பு அதிகாரிகளை பாராட்டி சான்றிதழ்களை வழங்கினார்.
சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சராக இருந்த பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் சிறப்பு நீதிமன்றத்தால் விடுக்கப்பட்ட சொத்துக்களை தற்போதைய சூழலில் மீண்டும் முடக்க வேண்டிய அவசியமில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொன்முடி இன்று நேரில் சந்தித்து பேசினார். அப்போது பொன்முடி தன் மீதான வழக்கு மற்றும் தீர்ப்பு குறித்து முதலமைச்சருடன் ஆலோசனை நடத்தினார். திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா சிப்காட்டிற்கு நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து போராடிய அருள் ஆறுமுகத்தின் மீது உள்நோக்கத்துடன் குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் எஸ்.எஸ். சுந்தர் மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு மேல்மா சிப்காட்டிற்கு விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் திட்டம் தொடர்பான விவரங்கள், அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் மற்றும் விசாரணை ஆவணங்கள் ஆகியவற்றை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை வருகிற ஜனவரி 4ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளனர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகனும் கள்ளக்குறிச்சி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான கௌதம சிகாமணிக்கு எதிராக வருகிற ஜனவரி 4ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என சென்னை 12வது சிபிஐ கூடுதல் சிறப்பு அமர்வு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. குற்றச்சாட்டுகள் பதிவிற்கு இன்று கௌதம சிகாமணி ஆஜராகாத நிலையில் நீண்ட நாள் இந்த விசாரணையை தள்ளி வைக்க முடியாது என தெரிவித்து நீதிபதி வாலண்டினா வருகிற ஜனவரி 4ஆம் தேதிக்கு விசாரணையை தள்ளி வைத்து அன்றைய தினம் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும் என உத்தரவிட்டார். அதிகனமழை மற்றும் வெள்ள பாதிப்பு மிகுந்த திருச்செந்தூர் காயல்பட்டினம் பகுதியில் மின் விநியோகத்தை சீரமைக்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. மழை வெள்ளத்தில் சேதமடைந்த மின்கம்பங்களை அகற்றி ராட்சத கிரேன் மூலம் 150 புதிய மின்கம்பங்கள் அமைக்கும் பணியில் மதுரை மாவட்ட மின்துறை ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த பணிகள் இன்று இரவுக்கு முடிக்கப்பட்டு காயல்பட்டினம், திருச்செந்தூர் பகுதியை சுற்றியுள்ள 30 கிராமங்களுக்கு மின் விநியோகம் வழங்கப்படும் எனவும் நாளை முதல் சீரான மின்சாரம் கிடைக்கும் என்றும் மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரளாவில் கொரோனா JN.1 தொற்று பாதிப்பு முற்றிலும் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் யாரும் இதுகுறித்து அச்சமடைய தேவையில்லை என்றும் அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறுகையில், மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் கேரளாவில் கூடுதல் கண்காணிப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நவம்பரில் JN.1 தொற்றால் பாதிக்கப்பட்ட 79 வயது மூதாட்டி தற்போது நலமுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். போரினால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் உள்ள மருத்துவமனைகள் தற்போது செயல்படும் நிலையில் இல்லை என உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் டெட்ரஸ் அதானம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கி தற்போது வரை நீடித்து வருகிறது. இரு தரப்பிலும் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக மருத்துவமனைகளில் போரினால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் குவித்து வைக்கப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக காத்திருக்கும் சூழல் நிலவி வருகிறது. இதுகுறித்து ஆங்கில நாளிதழில் ஒன்றுக்கு பேட்டியளித்த உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் டெட்ரஸ் அதானம் வடக்கு காசா பகுதியில் உள்ள மருத்துவமனைகள் செயல்படும் நிலையில் இல்லை என தெரிவித்தார். மருத்துவமனைக்கு வெளியே ஆங்காங்கே மரணமடைந்தவர்களின் உடல்கள் கிடப்பதாகவும் அதே நேரத்தில் போரினால் படுகாயமடைந்த மக்கள் சிகிச்சைக்காக காத்து கிடப்பதாகவும் டெட்ரஸ் அதானம் கூறினார்.
By shifting towards healthier, diversified, and more plant-based diets. If food systems delivered healthy diets for all, we could save 8 million lives per year. Nordic countries have been trailblazers for many policy breakthroughs, including for linking climate and nutrition. Thank you for your leadership in this area.
Check குடியரசின் தலைநகர் பிராக் நகரில் உள்ள சார்லஸ் பல்கலைக்கழகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 14 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் 25 பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட டேவிட் கோசாக் உயிரிழந்ததாக காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். இதுகுறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிராகின் சார்லஸ் பல்கலைக்கழகத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் அறிந்து வருத்தமடைந்ததாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் எனவும் அவரது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.